Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் tamilnadu congress கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் எஸ்ஆர்எஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தொடங்கி இருக்கிறது. இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி ரெண்டு தொகுதிகளில் முதல் கட்டமாக தேர்தல் நடக்கிறது. tamilnaduல ஒரே கட்டமாக நடக்குது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அதில் வாக்கு செலுத்துகிறாங்க. tamilnaduல முதலமைச்சர் mkstalin அவர்கள் வாக்கு செலுத்திவிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. இந்த முறை இந்தியா நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இந்த முதற்கட்ட தேர்தலில் எப்படி பார்க்குறீங்க? இதனுடைய வெற்றி வாய்ப்பு இந்தியாவுக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
அதாவது இந்தியாவை பொறுத்தளவிற்கு இந்த தேர்தல் என்பது இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திரத்துக்கு பின்பாக ஒரு ஒரு சித்தாந்த தேர்தலாக தான் பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய வரலாறு கண்டிடாத அளவுக்கு மிகப்பெரிய மக்கள் விரோத ஆட்சியாக பாஜக அரசு மக்களை கிட்டத்தட்ட சொல்ல போனால் பசி குறியீடில் நூற்றி இருபத்தஞ்சி நாடுகளில் நூற்றி பதினோராவது இடத்திற்கு தள்ளிவிட்டது. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த முறை தேர்தல் என்பது ஜனநாயகத்துக்கு பாஜக சவால் விடும் வகையில் இருக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலை ரெண்டு வரியில் சொல்லலாம். எப்படின்னா, ஒரு பக்கம் ஜனநாயகம், இன்னொரு பக்கம் வெறுப்புணர்ச்சி. இது இரண்டுக்குமான மிகப்பெரிய சித்தாந்த போருக்கான தேர்தல். இந்த முறை பாஜக அணுகிய முறைகள், அதாவது இந்த இந்த கடந்து வந்த அந்த பத்து வருடங்களில் இந்த எலெக்ஷன் நேரத்தில் பாஜகவுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா, ரெண்டு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணாங்க. தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் மீது மட்டும் இடி, ஐடி, சிபிஐ போன்றவர்களை வைத்து ரைடு செய்தாங்க. அப்புறம் தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக பலாயிரம் கோடி ஊழல் செய்தாங்க. இதை தாண்டி மக்கள் மத்தியில் பிளவுவாத இனவாத அரசியலை மேற்கொண்டாங்க. இதெல்லாமே மக்கள் பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ நம்ம என்ன கேள்வியாக இன்றைக்கு மக்கள் எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மக்களுக்கு தேவையான எந்த நலத்திட்ட சாதனைகளும் புரியலை. மக்களுக்கு ஆதரவான கட்சியாக, மக்களை நிம்மதியாக வைத்திருக்கக்கூடிய கட்சியாக பத்து ஆண்டுகாலமாக இருக்கீங்கன்னான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் நூற்றி நாற்பது நாடுகளில் நூற்றி இருபதாவது இடத்த பிடிச்சிடுச்சு இந்தியா நிம்மதியின் குறியீடில். நம்மளுக்கு முன்னாடி பாகிஸ்தான், ஸ்ரீலங்காலாம் நிம்மதியாக வாழக்கூடிய நாடுகள்ன்ற பட்டியலில் முன்னே முன்னேறி சென்றுச்சு. அப்போ இங்கே என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, பத்து ஆண்டு காலமாக வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலையை இந்த பத்து ஆண்டு காலத்தில் பாஜக ஏற்படுத்தி விட்டது என்பதை தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு. இதன் காரணமாக கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் அனைத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆளுநர்கள் மூலியமாக தொல்லை கொடுப்பது, நிம்மதியாக ஆட்சி செய்ய விடாம மிகப்பெரிய பேரரசியல் செய்வது. கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்களை பாஜக பர்ச்சேஸ் பண்ணி விலைக்கு வாங்கி தான் இன்றைக்கு அரசியல் நடத்துகிறது. இந்த அசாதாரண சூழ்நிலைகளை எல்லாம் மக்கள் நல்லா தெல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இதன் காரணமாக இந்த ப இந்த இருபத்தெட்டு மாநிலங்களுக்கான முதல் கட்ட தேர்தலில் மக்களுடைய சித்தாந்தம் எப்படி இருக்குன்ற ஒரு பல்ஸ் பார்க்கும்போது மக்கள் எல்லாம் இந்த முறை வெறுப்புணர்ச்சி எதிர்க்கிறாங்க. விலைவாசி உயர்வு குறித்து எந்த நலத்திட்டங்களும் தரலை. அப்போ அந்த விலைவாசியை யார் கம்மி பண்ணுவா அப்படின்னு பார்க்கும்போது congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் தெல்ல தெளிவாக இளைஞர்களுக்கான நிதி, விவசாயிகளுக்கான நிதி, தொழிலாளர்களுக்கான நிதி, பெண்களுக்கான நிதி, ப்ளஸ் பிரதிநிதித்துவ நீதினு சொல்லி ஐந்து நீதிகளை தேர்தல் அறிக்கைகளாக சமர்ப்பிச்சிருக்கிறது congress கட்சி. இதில் எல்லா வகையான இந்திய நாட்டில் ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே முன்னெடுத்து congress கட்சி தேர்தல் அறிக்கையின் வைத்ததன் காரணமாக மக்கள் எழுச்சியாக இந்தியா எனும் கூட்டணிக்கு, அதாவது இந்தியாவிற்கு தெள்ளத் தெளிவாக வாக்களிக்கிறதுக்கு தயாராக்கி விட்டாங்க. இதை தான் நம்மளுடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெள்ளத் தெளிவாக சொன்னார்.
இந்த முதல் கட்டமான தேர்தலில் உத்தரப்பிரதேசம் ஒரு முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுது. அதில் உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளில் இன்றைக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அங்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது அந்த ராஜ்புட் அவங்க அந்த கம்யூனிட்டியுடைய பிரச்சனை தான். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜகவை சேர்ந்த ஒருவர் வந்து அந்த சமூகத்தை இழிவுபடுத்தி விட்டார்னு நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடிச்சிச்சு. பாஜகவுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அவங்க வண்டி கட்டி பாஜகவுக்கு எதிராக வாக்கு செலுத்துகிறாங்க, தொடர்ந்து ஓப்பனாக பேசுகிறாங்க, நாங்கள் சமாஜ்வாதிக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரவு செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி காங்கிரஸுடைய கூட்டணியும் இந்த பிரச்சனையும் இந்த இந்தியா கூட்டணிக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு ராஜ்புத் சமுதாயம் வெகுண்டெழுந்து மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தக்கூடிய அளவில் இன்றைக்கு congress கட்சிக்கு ஆதரவு தந்திருக்கிற நிலைமை என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவுடைய கூட்டணியில் இருந்த பெரும்பான்மையான கட்சிகள் இன்றைக்கு பாஜகவோட இல்லை. அதிமுக இல்லை, sivsena கிடையாது, பீகாரில் நம்மளுடைய ஐக்கிய ஜனதா தளம் போயிட்டு திரும்பி இப்போ வந்திருக்கிறாங்க உள்ள. பஞ்சாபை பொறுத்தளவுக்கு அகாலி தளம் கூட இல்லை, ஒடிசாவை பொறுத்தளவுக்கு பிஜு ஜனதா தளம் இல்லை, ஹரியானாவை பொறுத்தளவுக்கு இந்திய தேசிய லோக்தள் இல்லை. இதை தாண்டி உத்தரப்பிரதேசை பொறுத்தளவுக்கு ராஷ்டிரிய லோக்தள் கட்சி இப்போ congress கூட்டணியில் இருக்கு. இப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த எல்லா கட்சிகளும் தொடர்ந்து இந்த முறை காங்கிரசின் ஆதரவுபால் வந்துடுச்சு. பல கட்சிகள், சில கட்சிகள் நடுநிலையோட, இப்போ ஆந்திர பிரதேசில் ஒய்எஸ்ஆராக இருக்கட்டும், பிஜு ஜ ஜனதா தளம் ஒடிசாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னென்னா நியூட்ரலில் நிற்கிறாங்க. காரணம் என்னென்னா கா எக்காரணத்தை கொண்டும் பாஜக ஆதரவு தரப்போகிறது கிடையாது. congress ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க சப்போர்ட் தர்றதுக்கு எல்லா வகையிலும் தயாராக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாஜகவுடைய அணுகுமுறைகள் தான் காரணம்.
ஒவ்வொரு கட்சியுமே பிரித்து அந்த கட்சிக்கு அந்த இன்னொரு தலைவர்களை ஏற்றி அந்த எலெக்ஷன் கமிஷனை வச்சு தனக்கு சின்னத்தை கொடுத்து அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொரு கட்சிகளும் ஏக்நாத் ஷிண்டேகளை உருவாக்குறதுல தான் இன்றைக்கு பாஜக கட்சி மும்முனைப்போடு இருக்கிறது. நீங்கள் sivsena பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடச்சு விட்டாங்க, இந்திய தேசியவாத congress ஐ பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடச்சிட்டாங்க. அப்படி பல்வேறு கட்சிகளை அதிமுகவையும் ரெண்டாக உடைச்சாங்கல்ல. அப்போ எல்லா மாநிலங்களையுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கி குதிரை பேரம் நடத்தி உடனுக்குடனே கொள்ளைப்புறம் வழியாக ஆட்சி பிடிப்பது தான் பாஜக கட்சியுடைய ஒரு தந்திரமாக இருந்தது. அந்த தந்திரம் இந்த முறை எடுபடலைன்றதான் கலை யதார்த்தம். ஏன்னா எல்லா கட்சியுமே தெளிவாயிட்டாங்க. ஏன்னா எல்லா மாநில கட்சிகளும் ஒழிக்கிற வேலையாக பாஜக தெல்ல தெளிவாக இருக்கிறது என்பதை நன்கு அறிந்து கொண்ட மகா மாநில பிராந்திய கட்சிகள் இந்த முறை இந்தியா கூட்டணியின் பக்கம் வந்து congress இன் கைகளை வலுப்படுத்தி இருக்கின்றதான் நம்ம பார்க்க முடியுது. அதன் காரணமாக தான் நான் அடுக்கி சொன்ன இத்தனை கட்சிகளும் இன்றைக்கு இந்தியா அலையன்ஸ்ல மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசில் சமாஜ்வாதி, கம்யூனிஸ்டு, ராஷ்டிரிய லோக்தள் இவங்க எல்லாமே ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் வேட்பாளர்களை அறிவித்து கூட்டணியை வலுப்படுத்தி இன்றைக்கு தேர்தலை களங்காணும் போது அதற்கு ஏற்பால் போல பாஜகவுடைய எதெல்லாம் பிரித்தாளும் சூழ்ச்சியாக தன்னுடைய ஆயுதமாக தன்னுடைய பிளவுவாத அரசியலாக வைத்திருந்ததோ அதே ஆயுதம் இன்றைக்கு பாஜகவிற்கு நேரெதிரியாக திரும்பி இருப்பது தான் இன்னைக்கு கலை யதார்த்தம். இது அந்த மாநிலம் மட்டும் இல்லை, மகாராஷ்டிரான்ற மாநிலத்தில் மராத்தான்ற சமுதாயம் இருக்கு. அந்த மராத்தா சமுதாயத்தில் தெல்ல தெளிவாக அவர்கள் இடஒதுக்கீடு கேட்டிருந்தாங்க. மூன்று முறை இடஒதுக்கீடை சட்டமன்றத்தில் அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க, சட்ட முன்வடிவாக கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தோம், அது கோர்ட்டில் போய் தோத்துருச்சு. காரணம் என்னன்னா எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கல, பொருளாதார அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தப்படல. நாலாவது முறையாக பொருளாதார அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பின்பாக இந்த சட்டத்தை அமலாக்குனா அது மத்திய அரசுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மராத்தியர் மக்கள்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்காங்க மகாராஷ்டிரால. பீகார்ல நிதிஷ்க்கு அகேன்ஸ்டா tejashwiyadav சப்போர்ட்டிவா congress ஓடைய அலையன்ஸுக்கு மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. குஜராத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ராஜ்புத் சமுதாயம் மிகப்பெரிய கடும் கோபத்துல லட்சோப லட்ச மக்களை வச்சு பேரணி நடத்துறாங்க. congress க்கு ஆதரவு வெளிப்படையா செய்யறாங்க. அப்ப இந்த பக்கம் ஹரியானாவை பாருங்க, தி இந்திய தேசிய லோக்தள் வெளியே வந்துருச்சு. பீகார்ல tejashwiyadav இருந்தாரு, ஒடிசால பிஜு ஜனதா தளம் சப்போர்ட்ல இருந்தவர், அலையன்ஸோட கூட்டணியில இருந்தவர் வெளியே வந்துட்டாரு. அப்ப எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே எல்லா மாநிலங்களையும் பேரடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாஜக கட்சிக்கு எல்லா மாநில கட்சிகளும். அதன் காரணமாக இவ்வளோ நாளாக கூறி வந்த அந்த வட மாநிலங்கள், இந்த ஹிந்தி ஹார்ட் பெல்ட் லேண்டுன்னு சொல்றாங்கல்ல, அதிலெல்லாம் மிகப்பெரிய சரிவை எட்டி இருக்கிறது பாஜக கட்சி. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூட கள நிலவரம்.
ஆரம்ப கட்டத்தில் modi அவர்களே நாடாளுமன்றத்தில் சொன்னார், நாங்கள் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறோம்னு சொன்னாங்க.
தொடர்ச்சியாக பிரச்சாரங்கள் துவங்கி கருத்து கணிப்புகள் வந்து முந்நூற்றி எழுபது ஆச்சு, முந்நூறு ஆச்சு. இப்போ இறுதி வாரத்தில் இருநூறு தொகுதிகளை பாஜக கைப்பற்றும்னு சொன்னாங்க. rahul gandhi அவர்கள் கூட சொன்னார், என் கணிப்புப்படி பல்வேறு மாநிலங்களில் இருந்த தகவல் படி நூற்றி ஐம்பது தொகுதிகள் தான் கைப்பற்றும்னு rahul gandhi கூட சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் வந்து இந்த இவிஎம் சர்ச்சையும் இருக்குல்ல. இப்போ கேரளாவில் கூட ஒரு சர்ச்சையாச்சு, ஒரு வாக்கு செலுத்தினால் ஒரு பட்டன் அமுக்குனா பாஜகவுக்கு ரெண்டு ஓட்டு போகுதுன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த கருத்து கணிப்புகளுக்கும் இந்த இவிஎம் சர்ச்சைக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு மக்கள் சந்தேகிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் இந்த நானூறு பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இது என்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மொத்தமாகவே கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தஞ்சி சீட்டுகள் தான் வந்து பாஜக வந்து இந்திய அளவில் போட்டியிடுறாங்க. இப்போ நீங்கள் தமிழகத்தில் எடுத்துட்டீங்கன்னாவே டெபாசிட் வாங்குறதுமே கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்க நிலைமையில இங்கேயே ஒரு இருபத்தஞ்சி தொகுதி காலி ஆகிடுது, கேரளாவில் காலி ஆகிடுது, தெலுங்கானால காலி ஆகிடுது. அப்படி பார்க்கும்போது நானூற்றி இருபத்தஞ்சி சீட்டு நீங்கள் போட்டிடுறீங்க, அதில் ஐம்பது சீட்டு இங்கேயே நீங்கள் காலி ஆகும்போது நானூறு சீட்டு பெறுவேன்னு சொல்கிறதே ஒரு மிக மிக அப்பட்டமான பொய். இதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு நானூற்றி இருபத்தஞ்சி சீட்டில் நீங்கள் தமிழ்நாட்டிலேயே இருபத்தஞ்சி காலி ஆகிடுது, உங்களுக்கு கேரளாவில் காலி ஆகிடுது, தெலுங்கானா காலி ஆகிடுது, ஆந்திராவில் காலி ஆகுது. அப்போது நீங்கள் எப்படி பார்த்தீங்கனாலுமே நானூறு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கலை யதார்த்தமே இல்லாத ஒரு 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 பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாரு இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள். இதை தாண்டி ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே ஒரு இவிஎம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிகழ்ந்துக்கிட்டு தான் வருது. இன்றைக்கு கூட எங்களுடைய பிரியங்கா காந்தி அவர்கள் தெளிவாக சொன்னாங்க, ஒருவேளை பேலட் பேப்பர் மூலியமாக தேர்தல் நடத்தினால் எக்காரணத்தை கொண்டும் நூற்றி எண்பது சீட்டு கூட தேராது பாஜக கட்சின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இவிஎம் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு தரப்புகள்னு பல்வேறு தரப்புகள்ல இருந்து சொல்லக்கூடியது, அதில் வந்து மேனிப்புலேஷன் பண்ண முடியும், ஒரு முறைகேடுகள் செய்ய முடியும் அப்படின்னு. நேற்று பதினேழாம் தேதி மாதிரி வாக்குப்பதிவுல செஞ்சு பார்த்தாங்க கேரளா மாநிலத்தில் காசர்கோடு பகுதியில். அங்கே வந்து ஒரு அஞ்சு மாதிரி வாக்கெடுப்பு என்பது அஞ்சு பர்சன்டேஜ் அந்த பூத்தில் இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின்களை எடுத்து மாதிரி வாக்கெடுப்பு எடுக்கணும். அப்போ எடுத்து பார்க்கும்போது ஒரு பட்டனை அழுத்தினா ரெண்டு வாக்குகளா பாஜகவுடைய தாமரை சின்னத்துக்கு மலர்தான். இப்போ புரியுதா பாஜகவுடைய தாமரை எப்படி மலருதுன்ட்டு? இதுல இருந்து ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு தெரியுது, தாமரை மலரும் தாமரை மலரும்னு சொல்றதெல்லாம் பட்டனுக்குள்ள தான் அந்த மலருது, அது மூலியமாக தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்? ஒரு இடத்துல ஒரு பட்டன் அழுத்தினா ஒரு ஓட்டு விழுந்தா கூட அது தப்பு இல்லை, ரெண்டு ஓட்டு விழுகுதான் பாஜகவிற்கு போய். இன்றைக்கு கூட நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் மிகப்பெரிய விவிபேடு சம்பந்தமான வழக்கு போச்சு, அதை கால நிர்ணயின்றி ஒத்தி வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய விவாத பொருளாக தான் ஆக்கப்பட்டுச்சு. அப்போ ஜஸ்டிஸ் கண்ணா கூட கேட்டிருந்தாங்க என்னன்ட்டு, இதை நீங்கள் எப்படி எடுத்து பார்க்குறீங்கன்னு போது பிரசாந்த் பூஷன் தெளிவாக சொல்லியிருந்தார், இது ஒரு ஓட்டர்ஸுடைய right, not about the voters privacy. தனி அதாவது தனி மனித உரிமை என்பதை முக்கியத்துவப்படுத்துங்க, பிரைவசி இங்கே எங்கேயுமே கிடையாது, இது ஜனநாயகத்தின் வேண்டுகோளாக நினைத்துக் கொள்ளுங்கன்ட்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் வாதாடினாங்க. ஜஸ்டிஸ் தத்தா அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அப்படி மக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் விவிபேடை முழுமையாக எண்ணப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்றைக்கு இந்த அந்த தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. அடுத்த முறை இந்த வழக்கு எடுத்துக்கிறேன்னு இருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு வரும்ன்றதை நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம். இதை தாண்டி எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi சொன்னது போல இந்திய நாட்டுடைய பிரதமருடைய மொத்த ஆன்மாவும் இவிஎம் மிஷின்குள்ளே தான் இருக்குது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மெல்லாம் பல்வேறு இடத்துல பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வழக்கிலேயே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. வேட்பாளரை முறை பிரகாரம் தகுதி நீக்கம் செஞ்சிருக்கணும், அது கூட செய்யல பாஜக அரசு. இதே இந்த இதே நிலைமை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தால் இன்றைக்கு இதே போல நிலைமை தான் கைது செய்யாம விட்டு வைத்திருக்குமா பாஜக? அப்ப இன்றைக்கு வாய் திறந்து பேசுறாரு பாஜக annamalai, என்ன சொல்லியிருக்கிறாரு? எங்கேயாவது ஓட்டு பட்டுவாடா நடக்கிறத பார்த்தா பாஜக கட்சியினர் கையும் களமாக மாட்டப்பட்டா நான் இந்த முறை போட்டியிடுறதை விட்டு தவிர்த்து போடுறேன்ட்டு வாயை திறந்தாலே பொய். இன்றைக்கு த சமூக ஊடகங்கள்லாம் பார்க்குறோம், தெள்ள தெளிவாக பாஜகவினர் காசு கொடுக்கறத ஊடகத்து மூலியமாக போட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி சமூக வலைதளங்கள்லாம் பரப்பி வராங்க. இது குறித்து வாய் திறந்தாரா? ஏதாவது சொல்லணும். இன்னைக்கு போன முறை என்ன சொன்னாரு? நீட்டை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொன்னார். இந்த முறை நீட்டை பத்தி நாங்கள் என்ன நேரம் எடுத்தாலும் நீட்டை நாங்கள் நிறுத்த மாட்டோம், கைவிட மாட்டோம்னு சொல்றாரு. ஏங்க, நீங்க அனிதா போன்ற எத்தனை மாணவர்கள் எல்லாம் தற்கொலை செய்து வரும்போது ஒரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை பத்தி பெண்களை பத்தி கண்டு கொள்ளாத பாஜக அரசு என்பது அதன் மூலியமாக தெள்ள தெளிவா தெரியுதுல்ல. இந்த மா பாஜக தலைவர் annamalai சொல்றது என்ன ஒரு இரக்கமற்ற செயலா? அவங்க வீட்டு புள்ள அப்படி ஒரு தற்கொலை செஞ்சிருந்தா ஒத்துப்பாரா? அப்ப இதுல இருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது, பாஜக கட்சியினருக்கு நிதி நிறுவனங்களுக்கு மீதும் பெரும் முதலாளிகளுக்கு மீதும் மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடு இருக்கே தவிர பாமர மக்களாகிய நம்மளுக்கும் ஏழை மக்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த வகையான ஆதரவு நிலைப்பாடை பாஜக கட்சியோ பாஜக உறுப்பினர்களோ தரப்போறதே கிடையாது. அதற்கு மிகப்பெரிய சான்று பாஜக மாநில தலைவர் annamalai நீட்டை நான் திரும்பி கொண்டு வருவேன் அப்படின்ற சொல்ற ஒரே ஒரு வாக்குறுதி போதும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.